பொன்னேரி அருகே எடமணி அருள்மிகு ஸ்ரீ எல்லாம் முத்து அம்மன் ஆலயம் நான்காம் தீமிதி திருவிழாவில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தீமிதித்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் பழவேற்காடு ஊராட்சி எடமணி கிராமத்தில் அருள் பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ எல்லமுத்து அம்மன் ஆலயத்தில் பக்தர்கள் காப்பு கட்டி விரதமிருந்தனர். பத்து நாட்கள் நடைபெற்ற உற்சவங்களில் அம்மன் நாள்தோறும் வான வேடிக்கைகளுடன் வீதி உலா வந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து பத்தாம் நாளான இன்று அருள்மிகு ஸ்ரீ எல்லமுத்து அம்மன் அலங்கரிக்கப்பட்ட சிம்ம வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அதனைத் தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீமிதித்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். இதில் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் எம்எல்ஏவுமான சிறுணியம் பலராமன், முன்னாள் எம்எல்ஏ பொன்ராஜா, பழவேற்காடு ஊராட்சி மன்ற தலைவர் மாலதி சரவணன் உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டை கிராம மக்கள் செய்திருந்தனர். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Tamil Nadu twenty four news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.